ஹலோ
ஹலோ, யாரு? கிட்னி புரோக்கர் திவாகரா?
யோ, யார் யா நீ? உனக்கு எப்படி என் நம்பர் தெரியும்?
உன்னோட வண்டவாளமே தெரியும், நம்பர் தெரியாதா?
நீ யாரு? உனக்கு என்ன வேணும்?
சீப் ரேட்டில் நாலு கிட்னி வேணும், தரையா?
டேய், இதோ பாருடா, நீ ஆள் தெரியாம விளையாடுற. உன் ஃபோன் நம்பரை வச்சு உன்னை ட்ரேஸ் அவுட் பண்ணி உன்னை காலி பண்ணல நான் திவாகர் இல்லடா.
அப்பாப்பா, அந்த மாதிரி எதுவும் பண்ணாதப்பா. நான் புள்ள குட்டிக்காரன். மேடம் ஃபோன் பண்ண சொன்னாங்க, நான் ஃபோன் பண்ணேன், அவ்வளவுதான்.
எந்த மேடம்?
வக்கீல் மேடம்.
வக்கீல் மேடமா?
ஆமாம், உன் மேலே வனஜா பங்கஜம்னு ரெண்டு பொம்பளைங்க கொடுத்த புகாரை வச்சு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. நோட்டீஸ் வீட்டுக்கு வரோம், வாங்கிக்க சொன்னாங்க. ஓகே, வச்சிடுறேன்.
வனஜா பங்கஜம் கேஸ் கொடுத்துருக்காங்களா?
ஏம்மா, நான் பேசுனதெல்லாம் சரிதானே?
கரெக்ட் தான்ப்பா. நான் நினைச்சபடியே இதோட எஃபெக்ட் இருந்தா நான் போற வழி சரியான வழிதான்.
வனஜா,
வாக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
என் வேலை அதுக்குள்ள முடிஞ்சிருமா? என் ஜென்மம் முடிஞ்சாதான் என் வேலையும் முடிஞ்ச மாதிரி. அப்பாடி, பெரியவளை வேற பொண்ணு பார்த்துட்டு போன இடத்துல இருந்து கல்யாணத்தை வைகாசி மாசம் வச்சுக்கலாமா ஆவணி மாசம் வச்சுக்கலாமான்னு என்ன நச்சரிக்கிறாங்க. இந்த சண்டாளம் வேற நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டான். அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
உனக்காவது கல்யாண கவலைக்கா, ஆனால் எனக்கு தாலி பிரச்சனை. நேத்தி ராத்திரியெல்லாம் நெஞ்சு வலியால் துடிச்சிட்டு இருந்த என் வீட்டுக்காரரை இப்போதான் மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டு வந்தேன்.
டாக்டர் என்னடி சொன்னாரு?
அதே பழைய பல்லவி தான்க்கா. ஆப்ரேஷனுக்கு பணம் ரெடி பண்ணியாச்சான்னு கேட்டார். நான் கிட்னி விற்று ஏமாந்த கதையை அவர்கிட்ட எப்படிக்கா சொல்லுவேன்?
என் பொண்ணோட கல்யாணமும் உன் புருஷனோட உயிரும் அந்த மகராசி வக்கீல் ராஜலட்சுமி அம்மா கையில தாண்டி இருக்கு.
என்ன உங்களுக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? பாவம் கஷ்டப்படுறீங்களேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இறக்கப்பட்டா என் கையை பிடிச்ச பல்ஸ் பார்க்குறீங்களா? சொல்லுங்க, யார் அந்த ராஜலட்சுமி?
முதல்ல மகளிர் சுய உதவி குழு தலைவின்னு சொன்னா அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அவ ஒரு வக்கீல்னு. அவ எவ்வளோ இருந்தா என்ன, அவகிட்ட சொல்லிட்டா நாங்க பயந்துருவோமா? பாவம் அந்த சின்ன பொண்ணு ராஜலட்சுமிக்கு என்ன பத்தி தெரியாது.
ஐயோ அப்பா.
அவளுக்கு தான் என்ன பத்தி தெரியாதுன்னா உங்களுக்கு என்ன பத்தி தெரியாதா? தெரிஞ்சுதான் வக்கீல் ராஜலட்சுமி கிட்ட என் மேல கேஸ் கொடுத்தீங்களா?
ஆமா கொடுத்தோம். நீ சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருந்தா நாங்க ஏன் உன் மேல கேஸ் கொடுக்க போறோம்?
கேஸ் கொடுத்தா அவ உங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்துருவாளா? அவ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
அவங்க பெரியவங்களா நீ பெரிய ஆளாங்கிறது முக்கியம் இல்ல. இவ புருஷன் உயிரும் என் பொண்ணோட கல்யாணமும் தான் முக்கியம்.
நாங்க உடல் உறுப்பை வித்தாவது மானத்தோட வாழ நினைக்கிறோம். ஏன் எங்களை இந்த பாடுபடுத்துறீங்க? நாங்க போலீஸ்கிட்டையும் போல, வக்கீல்கிட்டையும் போல. நாங்க சொன்னபடி எங்க கிட்னியை கொடுத்துட்டோம். நீங்க சொன்னபடி ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருங்க.
ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு நானா தெருவிலையா போறது? இந்த பாருங்க, வேணும்னா ஆளுக்கு இருபத்தாயிரம் ரூபா தரேன், ஒழுங்கா வாங்கிட்டு கேஸை வாபஸ் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்களும் வக்கீலுமா, இல்லை நானும் என் கேங்குமான்னு பார்த்துருவோம். ஒரு நாள் டைம் தரேன், யோசிச்சு நல்ல முடிவுக்கு வாங்க. நான் வரேன்.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம். கவலைப்படாதீங்க, நான் நினைச்சபடியே திவாகர் பேசிட்டான்.
சரிம்மா.
இனி அவனை எப்படி டீல் பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
இனியும் அவன் வந்து உங்ககிட்ட பேசினானா உன்னால எங்க உயிருக்கு ஆபத்து, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோன்னு மிரட்டி வைங்க.
சரிங்கம்மா.
அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னு நான் நாளைக்கு வந்து சொல்றேன்.
ஆ வாங்கம்மா.
வரட்டுமா?
சரிங்கம்மா.
ம்.
இந்த பக்தி ஸ்பா என்னைக்கு வீட்டுக்குள்ள வந்தானோ அன்னையிலிருந்து விவகாரம் பண்ணாத நாளே இல்ல. யாராவது ஒருத்தர் வந்து எங்க வீட்டு அதை பண்ணிட்டா, எங்க வீட்டுல இதை பண்ணிட்டான்னு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாமளும் திண்டு அழுதுகிட்டே இருக்கோம்.
நேத்து கூட பக்கத்து வீட்டு மாடியில போட்டிருந்த ஒரு ஜாடி ஊறுகாய ஒரே மூச்சுல தின்னுட்டு வீட்டுக்குள்ள வந்து காரம் ஒண்ணு இங்கே அங்கே உருண்டு புரண்டு அழுகுறாரு. அவங்க என்னடானா உங்க வீட்டுல இருக்கிறது பையனா இல்ல பிசாசான்னு என்கிட்ட சண்டைக்கு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. ச்சே.
இல்ல இல்ல, இது சரிப்பட்டு வராது. சீக்கிரமா அந்த பையில பேக் பண்ணி பூதலோகத்துக்கு அனுப்பிச்சிடணும். அப்பதான் நம்ம எல்லாரும் நிம்மதியா வேலையை பார்க்க முடியும். என்னங்க என்னங்க உங்களை தானே மேல என்ன பண்றீங்க? நாங்க புலம்புறமே காதுல கேட்கலையா? சீக்கிரமா வாங்க, நல்ல முடிவா சொல்லுங்க. வாங்கணுங்க.
கீழே வந்து சொன்னாதான் ஒத்துக்குவியா? மூசா வரட்டும், அந்த பக்ஷீஷ் பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்.
இந்த ஆளுக்கு என்ன சொன்னாலும் புரியவே புரியாது. அப்படி ஒரு ஜென்மம்.
வயசான அனுபவப்பட்ட பூதகுல சக்கரவர்த்தி உன்னை பலி கொடுத்தா நரக தேவதை ரொம்ப சந்தோஷப்படுவான்.
அந்த பயல இவன் கூப்பிட போனா என்னாச்சோ ஏதாச்சோ ஒண்ணும் தெரியலையே. என் மகன் என்ன சிக்கல்ல மாட்டிக்கிட்டானோ? நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. உட்காந்துருக்கா பாரு.
அப்படியே இரு. ஆ.
என்னங்க நான் கத்துறது காதுல கேட்கலையா? ஒழுங்கா மரியாதையா வர போறீங்களா இல்லையாப்பா?
ஐயா, ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா விட மாட்டீங்களா? இந்த வர. என்ன
மூசா வெளியே போயிட்டா, நம்ம மகன் பக்திச கூட்டிட்டு காலம்பர போனவன் இன்னும் வரல. என்ன ஏதுன்னு பாருங்களேன்.
ஆமா மாமா, நானும் சொல்லணும்னு நினைச்சேன்.
இதெல்லாம் நீங்க சொல்லாமலே நான் செய்ய வேண்டிய விஷயம். சொல்லி சும்மா இருப்பேனா? இந்த பாக்குறேன்.
என்னங்க
ம், என்ன?
அந்த சண்டால அசீம் பதுதான் இருக்கானே, அவன்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்.
அசின் நம்ம மதிப்புக்குரிய எதிரி. அவர் அவன் இவன்லாம் பேசக்கூடாது.
ம், என்ன மாமா எதிரிக்கு சப்போர்ட் பண்றீங்க?
பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சேங்கிற தத்துவப்படி தான்
தத்துவமெல்லாம் போதும், போய் வேலையை பாருங்க போங்க.
பார்க்குறேன்.
ம், ஆ கவனமா?
நீங்க ரெண்டு பேர் கவனமா இருங்க.
என்ன எதுக்கு தான் இங்க கூட்டிட்டு வந்த?
உன்னை இங்கே தான் பலி கொடுக்க போகிறோம்.
முடிவே பண்ணிட்டீங்களா?
முடிவு பண்ண பிறகுதான் உன்னையே தூக்கிட்டு வந்தோம்.
எச்சி அழுகை நிறுத்து. நீ அழுவுறதுனாலயோ ஆர்ப்பாட்டம் பண்றதுனாலயோ ஒரு பிரயோஜனம் இல்லை. உன்னோட டெத்து கன்ஃபார்ம்டு. அது வரைக்குமாவது சந்தோஷமா இருந்து போய் சேர்ற வழியை பாடுற.
அட பாவி, ஏதோ ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆன மாதிரி அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க. இது உயிரா? உயிர். அதுவும் இந்த பாலோட உயிர் போனா இந்த உலகத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு தெரியுமா?
ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, உன் உயிர் போனா பாதி பேர் சந்தோஷப்படுவாங்க, மீதி பேர் நிம்மதியா இருப்பாங்க.
நம்மளை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்குமோ, இவ்வளவு தெளிவா பேசுறான்.
இதை பாரு, நீ என்ன யோசிச்சாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. மனிதாபிமான அடிப்படையில் சொல்ற. உனக்கு கடைசி ஆசை ஏதாவது இருந்தா சொல்லு, எஜமா வரத்துக்குள்ள நிறைவேற்றி வைக்கிறேன். அனுபவிச்சுட்டு சந்தோஷமா போய் சேர்ற வழியை பாரு.
ஆஹா, அவனாவே வாய் கொடுக்குறான். இல்ல நம்ம தப்பிக்க ஏதாவது மேட்ரு கிடைக்கும் போல இருக்கே, என்ன பண்ணலாம்?
கடைசி ஆசை என்னன்னு கேட்டா ரொம்ப தீவிரமா யோசிக்கிறா. நம்மளால செய்ய முடியாத ஏதாவது கேட்டுருவானோ? நம்ம இவன்கிட்ட கடைசி ஆசையை கேட்டது தப்பா போயிடுச்சு. நம்மளால முடியாதது ஏதாவது கேட்டான்னா முடியாது போடான்னு தலையில கொட்டி உட்கார வச்சிட வேண்டியதுதான்.
ஆ, நான் செத்த பிறகு சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், கொண்டு போய் விட முடியுமா? ஏய், இப்போ நீ எதுக்கு ஜெர்க் கொடுக்குற? உன்னால கொண்டு போய் விட முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
தெரியுதுல, அப்புறம் எதுக்கு நான் கேட்கறேன்?
ஆனா உன் பிரார்த்தனையால என்ன சொர்க்கத்துக்கு கொண்டு போய் விட முடியும்.
என்னடா சொல்ற?
சிம்பிள். நான் என் கண்ணை மூடிக்கிட்டு என் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு போற கதிக்கு புண்ணியம் வேணும்னு வேண்டிக்கிறேன். அதே விஷயத்த நீயும் மனசு நினைச்சுக்கிட்டு எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணியா, அது போதும் எனக்கு. யோ, என்னையா யோசிக்கிற? சின்ன பையனு கூட பார்க்காம என்னை கொல்ல போறீங்க. சாக போற எனக்காக இந்த சின்ன விஷயத்த கூட பண்ணக்கூடாதா? யோ, யோசிக்காதையா. இந்த பால்வடித முகத்தை பார்த்தா உனக்கு பாவமா தெரியல? செய்யறேன்னு சொல்லியா சொல்லியா?
இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு பக்தியுள்ள பையனுக்காக நாம ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்றதுல தப்பே இல்லை. சரி போனா போது, உனக்காக எனக்கு பழக்கமே இல்லாத ஒரு விஷயத்தை செய்யற, சந்தோஷமா செத்துப்போ.
Thanks மண்டோரா, ரொம்ப ரொம்ப thanks. நான் பிரார்த்தனை முடிஞ்சு கண்ணு திறக்கிற வரைக்கும் நீயும் கண்ணு திறக்க கூடாது. ஓகே?
துறக்கவே மாட்டேன்.
Okay, start.
கொக்கா மக்கா, என்னையா பலி கொடுக்க போற? உன் எஜமா வந்து உனக்கு வெப்பாண்டி ஆப்பு, அத வாங்கி வச்சுக்க. பாலு எஸ்கேப்.
டேய் மண்டோரா,
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க எஜமா. அந்த சின்ன பையன் செத்து சொர்க்கத்துக்கு போகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் கண்ணை திறக்கிற வரைக்கும் நானும் திறக்க மாட்டேன்.
ஆப்ப திருப்பி வச்சுட்டாயா?
அடே முட்டாள், இவனை கவனமா பாத்துக்கோன்னு சொன்னா நீ கண்ணை மூடி நின்னுட்டு இருக்க, இவன் கிளம்பி போயிட்டே இருக்கான். என்னதான் நடக்குது இங்க? இவன் பாட்டுக்கு போயிட்டானா இன்னொரு தலச்ச புள்ளைய நான் எங்க போய் தேடுறது? ஏய், பூதத்தை புடிச்சிட்டு வர்றதுக்குள்ள என் உயிர் போய் உயிர் வந்தது. நீ என்னடா இங்க கூத்தடிச்சிட்டு இருக்கியா? பூஜை முடியட்டும், உன்னை தொலைச்சு கட்டிடுறேன்.
ஐயோ தாத்தா, இவன் உங்களையும் கூட்டிட்டு வந்துட்டானா?
டேய் பாலு, நீ இங்கே இருக்கிற.
தாத்தா, ஏதோ நம்ம ரெண்டு பேரும் ஃபாரின்ல மீட் பண்ற மாதிரி கேட்டு இருக்கீங்க.
ம்,
இந்த அசின் நம்ம ரெண்டு பேரும் கழுத்தை வெட்டி பலி கொடுக்க போறேன் தாத்தா.
என்ன பலி கொடுக்க போறானா?
பின்ன என்னங்கடா உங்களுக்கு விருந்தா கொடுப்பாங்க?
ஏ முட்டாளசின், நான் அசந்திருக்குமா கடத்திட்டு வந்ததுனால நீ ஜெயிச்சுட்டு தான் நினைக்காத. உன்னோட அழிவு ஆரம்பமாயிடுச்சு.
ஆஹா,
மூசா வந்து உன்னை துவம்சம் பண்ண போறான், ஜாக்கிரதை.
ஏன் தாத்தா, அப்ப மூசாக்கு மேட்டரே தெரியாதா?
இவன் என்னை கடத்தும் போது அவன் வீட்டுல இல்லடா.
சும்மா கோர்ட்ல சாட்சி சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. உங்ககிட்ட தான் உங்களோட ஓன் சக்தி இருக்கே, அதுல ஒரே விட்டு இந்த கோமாளி காலி பண்ண வேண்டியதானே?
முடியாதுடா, கட்டி போட்டிருக்காண்டா.
ஏன் சும்மா விளையாடாதீங்க தாத்தா, கைடியே காணோம்.
ஏய் முட்டாள், மந்திர கட்டுல கயிறெல்லாம் கண்ணுக்கு தெரியாதுடா. மண்டோரா, முதல்ல இந்த குண்டனை பலிபீடத்துல படுக்க வச்சுட்டு பட்டாக்கத்திய கையில எடுத்துட்டு நில்லு.
எஜமா,
நான் பூஜையை ஆரம்பிக்கிறேன்.
சரி எஜமா.
தாத்தா, தாத்தா, இவன் நம்மள வெட்ட போறான் தாத்தா.
பாலு, பாலு, நீ ஏன்டா தலத்த புள்ளன்னு சொன்ன? உங்க அம்மாவுக்கு ரெண்டாவது புள்ளன்னு சொல்ல வேண்டியதானே?
தவளை தான் வாயாலேயே மாட்டிக்கிச்சே.
டாய் பொடியா, அழுகிறத நிறுத்து, இல்ல முதல்ல உன் நாக்க அறுத்துடுவேன். ஆ அண்டோரா. ம்.
குடுமி வேணாம். தாத்தா, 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 தாத்தா. வெட்டாத, ஐயோ வெட்டாத. வேண்டாம் வேண்டாம்.